செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய சிறுதொழில் தினம் குறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாணவர்கள் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இன்று தேசிய சிறுதொழில் தினம் கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை எதிர்நோக்கியுள்ள மாவட்டம். இங்கு பிரதான தொழில்கள் ஏதுமின்றி விவசாயம் மற்றும் அதை சார்ந்த தொழில்கள் மட்டுமே அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மக்களின் பொருளாதார மேம்பாட்டை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் சிறு தொழில்களை ஊக்குவிக்க பல்வேறு திட்டங்களை தருமபுரி மாவட்டத்தில் செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக மாவட்ட தொழில் மையம், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் பல்வேறு கடன் உதவிகள் வழங்கப்பட்டு சிறு தொழில்கள் ஊக்குவிக்கப்படுகிறது. மேலும் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் மூலம் பயிற்சிகளை பெற்று பலர் சிறு தொழில்களை வெற்றிகரமாக நடத்தி வருகின்றனர். வரும் ஆண்டுகளில் தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சி சிறு தொழில்களின் வளர்ச்சியை பொறுத்தே அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தருமபுரி மாவட்டத்தில் சிறு தொழில்கள் தொடங்கி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி பலருக்கும் வேலைவாய்ப்பு வழங்கி வரும் திரு வெங்கடேஷ் பாபு மற்றும் திருமதி மீனாட்சி ஆகியோர் தெரிவிக்கையில்,
இந்த சிறந்த நாளில் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களான Make in India, Digital India, skill development போன்ற திட்டங்களின் வாயிலாக நமது சிறு தொழில்களை மேலும் ஊக்குவித்து சிறப்பாக முன்னேற வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
சிறு தொழில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். பெண்களை வச்சு சணல் பேக்கு தயாரித்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு வந்து இந்தியன் வங்கி சுய வேலை வாய்ப்பு பயிற்சி மூலிமா இந்த பயிற்சியை நான் எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் நான் இந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்தியன் பேங்க்கில் வந்து நான் கடன் உதவி பெற்று இன்னும் கொஞ்சம் தொழிலை மேம்படுத்தினேன். இப்போ நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. என்னுடைய கம்பெனியில் ஒரு 50 லேடிஸுங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தொழிலை வந்து பெண்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சிறு தொழில் செஞ்சு முன்னுக்கு வரணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். நம்ம படிச்சுட்டு இந்த வேலைக்கு போகணும் அந்த வேலைக்கு போகணும்னு இல்லாமல் அரசாங்கத்தில் வந்து நமக்கு நிறைய கடன் உதவியும் சரி பயிற்சிகளும் சரி நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தி நம்ம வந்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நம்ம குடும்பத்தை வந்து மேம்படுத்திக்கலாம் அப்படின்றது என்னுடைய செயல்பாடும் கூட. அதனால பெண்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, பெண்களால் முடியும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சி நீங்கள் கடைப்பிடிச்சி நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச தொழிலை சிறு தொழிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை செயல்படுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தும்.
சேலம் மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாணவர்கள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
விபத்திற்கு விடுமுறை இல்லை. இந்த உண்மையை உணர்ந்துதான் பாதுகாப்பான பயணத்தை வலியுறுத்தி பல்வேறு விதிமுறைகள் போடப்பட்டுள்ளன. தலைக்கவசம் அணிதல், சீட் பெல்ட் போடுதல், வேகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் ஆகியவை காவல்துறையினர் பார்க்கும்போது மட்டுமன்றி எப்போதும் கடைபிடிக்க வேண்டிய விதிகளாக உள்ளன. இந்த விதிகளை முழுமையாக பின்பற்றினாலும் சில நேரங்களில் மற்றவர் விதிமுறையை பின்பற்றாததால் விபத்து நேரிட்டு விடுகிறது. சாலைகளில் விபத்து நேரிடும் போது அதில் பாதிக்கப்பட்டவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதை பொன்னான நேரம் என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த பொன்னான நேரத்தின் மதிப்பை இளைஞர்கள் உணரும் வகையில் கல்லூரி மாணவர்களை சடக் சுரக்ஷா மித்ரா என்றழைக்கப்படும் சாலை பாதுகாப்பு நண்பர்களாக மாற்ற பயிற்சி அளிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்களின் எழுச்சியை நேர்மறையாக நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த முடியும் என்கிறார் பேராசிரியர் செந்தில்குமார்.
அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதோ இல்லைன்னா ஒரு பிரச்சனை இருக்கும்போதோ அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு முதலுதவியோ ஒரு சிகிச்சையோ தேவைப்படுகிறது. ஏன்னா ஒரு கோல்டன் பீரியட் ஒன்று இருக்குது. ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து அவங்கள வந்து காப்பாற்றிடலாம். If in case they have a minimal injuries இருக்கும்போது இதை வந்து பொதுமக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு போய் சேர்க்கணுன்றது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எடுத்து இந்த ப்ரோக்ராம் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாக சேலம் பேர்லாண்ட்ஸ் பகுதியில் மாணவ மாணவியர் நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். தலைக்கவசம் அணியாமல் வந்தவரை யமன் சித்திரகுப்தனுடன் இணைந்து பாசக்கயிற்றால் கவர்ந்து செல்வது போல மாணவர்கள் பொதுமக்களுடன் இணைந்து நடித்து காட்டினர். தலைக்கவசம் அணியாதவர்கள் சாலை பாதுகாப்பு விதிகளை படித்து காட்டவும் மாணவர்கள் வலியுறுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி மாணவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். அதிக வெளிச்சத்தை தடுக்கும் வகையில் வாகன முகப்பில் கருப்பு ஸ்டிக்கர்களும் ஒட்டப்பட்டன.
மெயினான கான்செப்ட் எதுக்கு எடுத்து பண்ணுறோம்னா, இப்போ வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு ஹெல்மெட் போடாத, சீட் பெல்ட் போடாத டிரைவ் பண்ணுறாங்க. அந்த டிரைவ் வந்து கடைசியாக ஆக்சிடென்டால முடியுது. அது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்கோசரம் நாங்கள் மெயினாக அந்த கான்செப்ட் எடுத்து மெயின் பண்ணுறோம்.
இன்னைக்கு நாங்கள் சாலை பாதுகாப்பு நண்பர் திட்டத்திலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ரோட் சேஃப்டியை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்துட்டு ஹெல்மெட் போட்டுட்டு ரோட் சேஃப்டியை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு செடி தர போகிறோம்.
எல்லா பயணங்களும் ஏதாவது ஒரு இலக்கை நோக்கியே உள்ளது. சில நொடிகளில் ஏற்படும் விபத்துகளால் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் சூழல் உள்ளது. மத்திய அரசு உருவாக்கும் சாலை பாதுகாப்பு நண்பர்களால் நன்மை கிடைக்கும் என நிச்சயம் நம்பலாம்.
அரியலூர் மாவட்டத்தில் பிரதமரின் மக்கள் மருந்தகம் மக்களுக்கு மிகுந்த பயனளிப்பது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
நாட்டு மக்களுக்கு தரமான பொது மருந்துகள் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகள் நியாயமான விலையில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இம்மருந்தகங்களில் அனைத்து விதமான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் 30 முதல் 90% வரை விலை குறைவாக கிடைக்கிறது. இவை தனியார் மருந்தகங்களில் விற்கப்படும் விலை உயர்ந்த மருந்துகளுக்கு இணையானவையாகும். புற்றுநோய், காசநோய், சர்க்கரை நோய், இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தேவையான 800க்கும் மேற்பட்ட மருந்துகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருவதால் ஆண்டுக்காண்டு மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருவது இத்திட்டத்தின் வெற்றியை காட்டுகிறது. மற்ற மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்து மற்றும் உயிர்காக்கும் மருந்து பொருட்களை விட 30 முதல் 90% வரை மக்கள் மருந்தகங்களில் விலை குறைவாக கிடைப்பதால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. இதனால் மருந்திற்கான செலவில் பெருமளவில் மிச்சப்படுவதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பயனாளிகள் கூறும்போது.
நான் இந்த மக்கள் மருத்துவ ரெகுலராக மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு இருக்கிறேன். மற்ற கடைகளை விட இந்த இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, தரமும் நல்லா இருக்குது. இங்கே உள்ள ஸ்டாஃபுங்களும் எங்களுக்கு நல்லா மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்து நல்ல முறையாக கவனிச்சிக்கிறாங்க. ஆனால் எங்களை மாதிரி எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்பவும் நல்லா இருக்குது. மாத்திரை வெளில வாங்கினா 15 நாளைக்கு 1200 ரூபா வருது. இங்கே வாங்கினா 520 ரூபா, 515 ரூபாக்குள்ள தான் வருது.
நான் மாத்திரை எப்போதும் மெடிக்கலில் தாங்க வாங்குவேன். வேறு இடத்துல வாங்கினா 800 900 ஆகும். இங்கே வந்தால் 500 தான் ஆகுது. நாங்கள் அங்கே வாங்குறதோட இங்கே வாங்குறதுக்கு எங்கள் ஏழை எளிய மக்களுக்கு நல்லா இருக்குங்க.
நான் மாத்திரை வந்து வெளியே வாங்கிட்டு இருந்தேன். ஒரு அட்டை வந்துட்டு எனக்கு 160 இல்லைனா 180 ரூபா வரும். மக்கள் மருந்தகம் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, 50 ரூபாயோட முடியுது. எனக்கு கொஞ்சம் இது வந்து சேவிங்ஸாகவும் இருக்குது. என்னால் அந்த 160 ரூபாயில 3 அட்டை வாங்குற மாதிரி இருக்குது. மற்ற டேப்லெட்டை முழுங்குறத விட இந்த டேப்லெட்டும் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதை வந்து நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி மாத்திரை எல்லா இடத்துலையும் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கும் உதவணும். இந்த உதவி செய்ததுக்கு மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அவசியம் என்றும் இதன் மூலம் விரைவில் குணமடையலாம் என்றும் மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி முதலாவது காலாண்டில் 7.8% உள்ளதற்கு மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளே காரணம் என்று வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் விவசாயிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் சிறந்த நிர்வாகத்திற்கு சான்றாக உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். பிராணாயாம பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கலாம் என்று ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுதொழில் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகம் உறுதுணையாக உள்ளதாக அதன் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.